இன்றைக்கு வசந்த பஞ்சமி தை மாதம் பிறந்த பிறகு வழிபிறக்கும் என்பார்கள் அதிலும் இந்த வசந்த பஞ்சமி என்பது உலகத்தையே இயக்குகின்ற சக்தியின் ஆற்றல் பெருகத் தொடங்குகின்ற நாள் என்பது நமது மக்களின் நம்பிக்கை இந்த வசந்த பஞ்சமி அன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு வருகை புரிந்திருக்கின்ற தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கி மீண்டும் மக்களாட்சியை உருவாக்குவதற்காக வருகை புரிந்திருக்கின்ற இந்தியாவின் பிரதமர் நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தேசிய தலைவருமாகிய மாண்மிகு பிரதமர் அவர்களே நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் தமிழ்நாடு தலைவர் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் பெரும் மதிப்பிற்குரிய திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்களே மாண்பு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் அவர்களே எனது அருமை நண்பர் மத்திய அமைச்சர் மாண்பிகு எல் முருகன் அவர்களே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் எனது அருமை சகோதரர் நயினார் நாகேந்திரன் அவர்களே பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமாகிய டாக்டர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களே மற்றும் வருகை புரிந்திருக்கின்ற நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் அங்கம் வகிக்கின்ற தலைவர்களே வருகை புரிந்திருக்கின்ற நமது தேசிய ஜனநாயக கூட்டணியின் நிர்வாகிகளே செயல் வீரர்களை வீராங்கனைகளை இடம் வாங்கி முன்னேற்ற கழகத்தின் சார்பில் இந்த நேரத்தில் எனது நெஞ்சம் நிறைந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் தொடர்ந்து மூன்று முறை இந்தியாவின் பிரதமராக இந்திய மக்களால் ஏற்றுக்கொண்டு இந்தியாவை உலக அரங்கிலே ஒரு சிறந்த இடத்திற்கு உயர்த்திக் கொண்டிருக்கின்ற பாரத பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்கிற ஒரே நோக்கத்தோடு அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணியிலே வர வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள் நாங்கள் முழுமனதோடு தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணியை தலைமையேற்றிருக்கின்ற மதிக்கூர் கீரிய திரு கே எடப்பாடி கே பழனிசாமி அண்ணன் அவர்களை முழுமனதோடு ஏற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம் எல்லாம் அம்மாவின் தொண்டர்கள் என்பதை எதிரிகள் மறந்துவிட்டார்கள் புரட்சி தலைவர் வழிவந்தவர்கள் இதே தெய்வம் அம்மாவின் தொண்டர்கள் நாங்கள் எங்களுக்குள் சண்டை சச்சரவுகள் இருந்தது உண்மைதான் ஆனால் தமிழ்நாட்டின் நலனை கருதியும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நலனை கருதியும் பிரதமர் அவர்களின் அழைப்பை ஏற்று நாங்கள் எங்கள் மனதிலே இருந்த எல்லா கோபதாபங்களையும் விட்டுவிட்டு இருபத்தி ஒன்றிலே நம்மால் முடியாமல் போன அம்மாவின் ஆட்சியை உறுதியாக தமிழகத்திலே ஏற்றிட உருவாக்கிட எந்த ஒரு மனமாச்சிரமும் இன்றி எந்த ஒரு தயக்கமும் இன்றி எந்த ஒரு குழப்பமும் இன்றி சில பேர் சொல்கிற போது போல எந்த ஒரு அழுத்தமும் இன்றி அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த கூட்டணியிலே எங்களை இணைத்துக் கொண்டிருக்கின்றோம் வெற்றிக்காக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் ஒவ்வொரு தொண்டரும் தமிழ்நாடு முழுவதும் அயராது பாடுபடுவான் என்கிற உறுதியை மாண்பு பிரதமர் அவர்களுக்கும் எதிர்கட்சி தலைவர் மாண்முக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன் ஒரு விஷயத்திலே எதிர்ப்பதென்றால் அதிலும் உறுதி ஆதரிக்க வேண்டும் என்றால் அதிலும் உறுதியாக இருக்கக்கூடிய தன்மையை அம்மா அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருக்கிறார்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் பங்காளிகளாக இருந்தவர்கள் நாங்கள் எங்களுக்குள் இருந்த சண்டையால் பிரிந்திருந்தோம் என்பது உண்மை எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் தமிழ்நாட்டிலே ஒரு மக்கள் ஆட்சியை உருவாக்க வேண்டும் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்களின் ஆட்சியை உருவாக்க வேண்டும் எங்களின் இதே தெய்வம் அம்மா அவர்களின் ஆட்சியை உருவாக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தோடு இன்றைக்கு மக்களை வாட்டிக்கொண்டிருக்கின்ற இந்த மக்கள் விரோத குடும்ப ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் முழுவனதோடு இந்த கூட்டணியிலே இணைந்திருக்கிறோம் என்பதை அவர்களுக்கு மீண்டும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் இன்றைக்கு தமிழ்நாடு ஒரு கொலை நாடாக கொள்ளை நாடாக மாறி கிடக்கிறது பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் பார்த்தால் எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை போதை மருந்து பழக்கம் போதை மருந்துக்கு ஒரு ஹப்பாகவே தமிழ்நாடு மாறி இருக்கிறது என்பது வேதனைக்குரியது இன்றைக்கு அனைத்து தரப்பு மக்களும் அவர்கள் விவசாயிகளாக இருக்கட்டும் அரசு ஊழியர்களாக இருக்கட்டும் ஆசிரியர்களாக இருக்கட்டும் மருத்துவர்களாக இருக்கட்டும் செவிலியர்களாக இருக்கட்டும் ஏன் மாற்றுத்திறனாளிகள் கூட இன்றைக்கு போராடுகின்ற நிலையிலே இந்த மக்கள் விரோத ஆட்சி ஏற்படுத்தி இருக்கிறது இங்கே மக்கள் எல்லாம் வருத்தத்தில் இருக்கிறார்கள் ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் தனது மகன் உதயநிதி ஸ்டாலினை முதல்வராக தொடித்துக் கொண்டிருக்கிறார் அதை அந்த குடும்ப ஆட்சியை உறுதியாக நாம் முறியடிப்போம் தமிழ்நாட்டில் மீண்டும் மக்களாட்சியை புரட்சி தலைவர் ஆட்சியை அம்மாவர்களின் ஆட்சியை உறுதியாக உருவாக்குவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அடுத்தபடியாக Fata Ali makar, Kachi.